சாருமதி, நீ வேணா அங்க முன்னாடி வாரியா? நீ ஒத்தையில பின்னாடி இருந்த மாதிரி இருக்க. அட பரவாயில்ல மைனி, இருக்கட்டும், நான் இங்கே இருந்துக்கிடுறேன். இந்த பையன் டிக்கெட்டை போட்டவே ஒரே ரூபா போட வேண்டியது தானே, நம்ம பாட்டுக்கு குடும்பத்தோட ஒண்ணா உட்கார்ந்துக்கிடலாம்ல. இவன் ஏன் தனித்தனியா போட்டு வச்சிருக்கான்னு தெரியலையே.
ஏம்மா அப்படி டிக்கெட் கிடைக்கலமா, கிடைச்சா தானே போட முடியும். இப்ப என்ன பிரச்சனை உங்களுக்கு? நான் வேணா பின்னாடி போய் உட்காந்துக்கிட்டேன், அத்தையை வேணா முன்னாடி அனுப்பட்டுமா?
ஐயா ஐயா வேண்டாம் வேண்டாம், அங்கங்கே உட்கார்ந்து பாருங்க. எந்திரிச்சு அங்கனே இங்கனே நடந்துகிட்டு இருந்தா சத்தம் போட போறாவ.
அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்ல அத்தை, ஓரமா தானே இருக்கும், வாங்க டக்குன்னு மாறிக்கிடலாம்.
வேண்டாயா, நீ உட்கார்ந்து பாரு.
அம்மா அத்தையே சும்மா இருக்காவ, நீ ஏம்மா தொல்லை பண்ணிட்டு கிடக்க?
சரி, எப்படியோ உட்கார்ந்து பாருங்க. அட படத்தை ஆரம்பிச்சிட்டாங்களா அதுக்குள்ள?
ஆமா, உங்களால தான் லேட்டு. அவ்வளவு நேரம் வெளிய அடிபடி சண்டை போட்டுட்டு இருந்தீங்கன்னா வேற எப்படி படம் பார்க்கலாம்? சீக்கிரம் வாங்க, இடத்த தேடி கண்டுபிடிச்சு உட்கார வேண்டாமா?
சரில சரில, கொந்தளிக்காத, போ போ. இடம் நமக்கு சீட்டு நம்பர் என்ன?
அது இங்கனங்கனையே தான் வரேன்னு நினைக்கிறேன். ஹச்ல வர நினைக்கிறேன். ஹச் ரோ. ஆ, அந்த இதுதான் இதுதான், வாங்க வாங்க. அவ்வளோ லைனா வந்து இந்த ரோல கப்பு சிப்புங்காம வந்து உட்கார்ந்துக்கிடுங்க.
எல்லாம் உமா, பேமுளி முழிக்காம ஒழுங்கா போ. ஸ்க்ரீன் அப்புறம் பார்க்கலாம். மேலே பார்த்துக்கிட்டே போனா யார் கலையாவது மிதிச்சிட போறா, தூக்கி போட்டு மிதிச்சு போடுவா அப்புறம் உன்னைய.
இருளா வேற இந்த சீனெல்லாம் மிஸ் பண்ணிடுவோம்ல, அதான் பாத்துக்கிட்டே போறேன். ஆ பெரிய பொண்ணு வலிக்குதுல.
போ போய் உட்கார்ந்துருந்து பாருன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். பேனு வாயை பொளந்து பார்த்துக்கிட்டு நிற்காங்க. எல்லாருக்கும் வேற ஸ்க்ரீன் மறைக்கும்ல. போல போய் ஒழுங்கா உட்காரு.
ஏன்னா சண்டை போடாம போங்க சீக்கிரம், அவ்வளோ நேரம் பார்க்காம பாருங்க.
போட்டு போட்டு அவ்வளோ போட்டு
சின்ன பொண்ணு பாரு, ஸ்கூல் பையனா எவ்வளவு சின்ன பையனா தெரியறாங்கன்னு.
போட்டு போட்டு. ஆமா பேத்த அனுசு மாதிரி இருக்காரு. சீக்கிரம் போட்டு போய் லைன்ல உட்காருங்க. ஓடுங்க ஓடுங்க.
ஏலே அங்க போறது அவ இவ தானே பாரு, லட்சுமி தானே பாரு.
எங்கம்மா?
இல்ல அந்த பக்கம் பாரு, அவ தான் மோளெல்லாம் கூட்டிட்டு போறா பாரு, அந்த நம்ம சடங்குக்கு வந்த கும்பல் தண்டபாணி பொண்டாட்டி.
யாரு அத்தையா?
ஆமா அத்தை சொத்தை வாயில ஏதாவது வந்துட போகுது.
அட ஆமாம்மா அத்தையே தான். அவியலும் எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸோட வந்திருக்காங்க போல இருக்கு தேட்டருக்கு. நானே இப்பதான் பாக்குறேன்.
பல்ல காட்டாதல முழுக்குவான். தெரியாம இவனை கூப்பிட்டு கேட்டுட்டேன், மூஞ்சி பூரா எப்படி சிரிப்பு வர அவனுக்கு. ஏ சரண்யா, உங்க காலேஜும் இப்படிதான் இருக்குமா? சேச்சே, எங்க காலேஜ்லாம் பயங்கர ஸ்ட்ரிக்ட்.
இதெல்லாம் படத்துல மட்டும்தான் ஜாலியா இருக்கும், காலேஜ்ல எல்லாம் ஸ்ட்ரிக்டா தான் இருப்பாங்க.
ஐயா அப்படியா? நான் கூட நல்லா ஜாலியா இருக்கும், காலேஜுக்கு போனா நல்லா என்ஜாய் பண்ணலாம்னு நினைச்சேன். வாய்ப்பில்ல ராஜா, வாய்ப்பே இல்லை.
சந்தியாவும் படத்துக்கு வந்திருக்கா, அவ நம்மள பார்க்கவே இல்ல. நம்ம எப்படி அவளை பார்க்க வைக்கிறது? ம் ரெஸ்ட் ரூம் போற மாதிரி எந்திரிச்சு குறுக்க மறுக்க நடந்தனா யாருன்னு பாப்பால, அப்ப தெரிஞ்சிரும் நம்மளும் படத்துக்கு வந்திருக்கோம்னு. இல்ல சரண், படத்தை பார்க்காம எங்க போற? இல்ல மாப்பிள்ள ரெஸ்ட் ரூம் தான் போறேன். சரி இரு நானும் வரேன். இவன் வேற. சரி வந்துட்டு போட்டோம், இவனா நல்லா பணமர சைஸ்ல இருக்கான், குறுக்க மறுக்க நடந்தாதான் கண்டுபிடிக்க ஈஸியா இருக்கும். சரி எப்ப வா.
இவங்க ரெண்டு பேரும் எங்க எந்திரிச்சு போறாங்க? அவங்களுக்கு ரெஸ்ட் ரூம் வந்திருக்கும் பேர் பண்ணுவேன். நீ இங்க படத்தை பாரு, எவ்வளவு ஜாலியா போய்கிட்டு இருக்கு. பொட்ட பிள்ளையில விட்டுட்டு தனியா படத்துக்கு வந்திருக்கா பாறான். கொஞ்சமாவது அவளுக்கெல்லாம் மனசுல கவலை வருத்தம் ஏதாவது இருக்கா? அது எப்படி இருக்கும்? நம்ம சொத்தை எழுதி வாங்குறதுக்கு திட்டம் போடியவளாச்சே, இப்படிதான் இருப்பா. அப்படியே நல்லா சொத்தெல்லாம் எழுதி வாங்கிட்டு அதெல்லாம் வித்து தின்னுட்டு இப்படி ரவுண்ட் அடிச்சுக்கிட்டு திரியலான்னு இருப்பாளா இருக்கும். அதான் தியேட்டருக்கு வந்திருக்கா.
சின்ன பொண்ணு, அதுல ஒருத்தன் போனானே, அவன் சஞ்சயா?
உங்க பெரியம்மா பையனா சித்தி பையனா ஏதோ ஒரு பையன் வருவானே, அவனே மாதிரியே இருக்கலாம்.
ஆமா, எனக்கு அப்படிதான் தெரியுது, அதான் கேக்கேன்.
இரு சந்தியாட்ட கேட்டு பார்ப்போம். இப்போ சந்தியா, இப்போ நெட்டு நெட்டுன்னு ஒரு பையன் முன்னாடி போனாம்ல, அவன் உங்க சொந்தக்கார பையன் மாதிரி இருக்கலாம், சஞ்சய் மாதிரி பாத்தியா?
யாரோ போனாங்க, நான் சரியா கவனிக்கலையே.
எவ அவ கவனிக்கலையாம்ப.
அப்படியா? சரி விடு, ஒருவேளை வேற யாராவது கூட இருக்கும். எனக்கு தான் ஒருவேளை அவன் மாதிரி தெரிஞ்சிருக்குமா இருக்கும். ஏதோ பேசிட்டே இருக்காதீங்க, படத்தை பாருங்க, எவ்வளவு ஜாலியா இருக்கு. போச்சு, காரு கண்ணாடி உடைச்சிட்டா செத்தா. காலேஜ் விட்டு டிஸ்மிஸ் பண்ணிடுவாங்களோ?
படத்தை பார்ப்ப, படத்தை பார்த்தா தானே தெரியும்.
டேய் ரெஸ்ட் ரூம் போயிட்டு இங்க எங்கடா போயிட்டு இருக்க? அதெல்லாம் இன்டர்வெல்ல வாங்கிக்கிடலாம், வாசிக்கிறோம். படம் போயிட்டு இருக்குல்ல, ஃபைட் வந்தது தான் நான் வந்தேன். இருடா பொறுமையா போலாம். டேய் நம்ம படம் பக்கம் வந்தோமா, ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்தோமா, இன்டர்வெல்ல வாங்கிக்கிடலாம்டா, வா போவோம். ஏய் சஞ்சய், உனக்கு ஒண்ணு தெரியுமா? என்னல தியேட்டருக்கு லட்சுமி ஏத்த அவிய பிள்ளைகள் ரெண்டு பேரு, அப்புறம் அவிய ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாருமே வந்திருக்காவ, பாத்தியா இல்லையா? ஏது லட்சுமி பெரியமாவா, சோனி சந்தியாலாம் வந்திருக்காங்களா? ஆமால, நீ பாக்கலையா? நான் பாக்கலையே, எங்க இருந்தாங்க? நம்மளாம் சீட்ல வந்து உட்கார்ந்ததுக்கு அப்புறம் தான் அவங்க வந்து உட்கார்ந்தாங்க. நமக்கு அப்படியே அந்த சைடு லெஃப்ட் சைடுல இருக்க சீட்ல ஃபுல்லா அவங்க தான் இருக்காங்க. அப்படியா? நான் பார்க்கவே இல்லையே, கொஞ்சம் பின்னாடி இருந்தாங்க, அதனாலதான் சரின்ட்டு அப்படியே வெளியே வந்தேன். சரி, அதுக்கு இதுக்கு இப்ப என்ன சம்பந்தம் நீ வெளியே வந்த? இல்ல, நான் வெளியே வர்றத பார்த்தா சந்தியாக்கு நான் வந்திருக்கேன்னு தெரியும்ல, அதுக்கு தான் குறுக்க மறுக்க நடக்கலாம்னு சொல்லிட்டு வந்தேன். அடப்பாவி, எப்படியும் வரும்போது சந்தியா பார்த்திருப்பா. இப்ப அப்படியே கண்டுக்காத மாதிரி நம்மளும் போவோம்னா. இதுக்கு தான் ரெஸ்ட் ரூம் சொல்லிட்டு வந்தியா? ஆமல சஞ்சய். சிவா, படம் போயிட்டு இருக்கு, இவன் எங்க இருந்துகிட்டு கதை விட்டுக்கிட்டு இருக்கான். வாழ உள்ள.
அட யாரா இவனுவ குறுக்கையும் மறுக்கையும் படம் ஓடிக்கிட்டு இருக்கும்போது நடந்துகிட்டே இருக்கானுவே. அட குள்ளையே நம்ம சரணு. இப்ப சந்தியா அங்க பாரு, உன் ஆளு.
யாரு வே?
எவ ஆமா சந்தியா, அது சரண் போறான் பாரு.
இவ சும்மா சரண் சரண் கத்தாதீங்க, பின்னாடி அம்மெல்லாம் இருக்கா. அவன் எங்க போய் போறான்?
இந்தோ அங்கன முன்னாடி ரோல போயிட்டு இருக்கான் பேரு. அந்த நெடு நெடுன்னு போறான் பேரு சஞ்சய். அவனுக்கு பக்கத்துல கீழே பாரு, இடுப்பு சைஸுக்கு ஒருத்தன் போயிட்டு இருக்கானே அவன் தான்.
அட ஆமா அவன் தான். இவங்கெல்லாம் படத்துக்கு வந்திருக்காங்க.
நம்மளே படத்துக்கு வரும்போது அவனும் வர மாட்டானுவல?
அவனெல்லாம் ஃப்ரெண்ட்ஸோட வந்திருப்பானுவலா இருக்கும்.
இல்ல, அவனோட ஃபேமிலியா தான் வந்திருக்கானுவ பாரு.
அட ஆமா பே, இப்பதான் பாக்கேன்.
சரி சரி சந்தியா, ரொம்ப பார்க்காத, இந்த படத்தை கவனி, படத்தை கவனி.
சந்தியா நம்மள பாத்திருப்பாளா?
என்னடா படம் இது உமா? நம்மள வேற காலேஜ் படிக்க பிள்ளைகள அவ்வளோத்தையும் கூட்டு வந்திருக்கோம். படிக்க பிள்ளைகள் இப்படி சுத்திக்கிட்டு இருந்தா நல்லாவா இருக்கும்? பாரு, ப்ரொஃபஸரா அது வாத்தியார் விளையா மதிக்காம இந்த பையன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கானே, இது என்ன படங்க? வச்சு கம்முன்னு இருங்க. எப்படி காலேஜ்ல கெத்து பண்றதா இப்ப ஹீரோயிசம். ஹீரோயிசம் அழகு ரசம்னு என் மகன் சும்மாயே நல்ல நல்லே படிக்க மாட்டான். பத்து பன்னெண்டு அரியர் வைப்பேன்பா. என்ன இவன் நாற்பது அரியரா முப்பத்தஞ்சு அரியரா சொல்லிட்டு போறான். இந்த படத்தை பார்த்துட்டு அப்ப இப்படி அரியர் வச்சாதான் கெத்து போல நினைச்சிட்டு என் மகன் படிக்காமலாம் சுத்துவான். ஆமா, இல்லைன்னா மட்டும் சதீஷ் படிச்சு கிழிச்சிருவான். இங்க பாரு பூமாரி உங்க அம்மைய, இந்த படத்தை பார்க்கறதுனாலதான் கெட்டு போவானா, இல்லாட்டினா சதீஷ் கெட்டு போக மாட்டானா. பாரு உங்க அம்மா சொல்லியதை. அவ அப்படிதான் சொல்லிட்டு அடப்பா. ஆனா நல்லாதான் இருக்கு படம்.
பைத்தியக்காரி, படம் சூப்பரா இருக்கு.
இந்த காலத்து பிள்ளைகள் எல்லாம் இப்படிதான் இருக்கு, பார்த்துக்கிடுங்க, கவனமாக இருங்கன்றதுக்கு ஒரு விழிப்புணர்ச்சியாக தான் உங்களுக்கு இந்த படம். பாருங்க பாருங்க.
என்னமோ போங்க, எனக்கு என்னமோ இந்த படத்தை பார்த்தாலே பிள்ளைகள் கெட்டு போகும்னு தான் தோணுது. ஐயா, படத்தை முழுசா பார்க்காம புலம்பிட்டே இருக்காதீங்க. எப்ப ஹர்ஷத்தை பத்தியா? குட்டி டிராகன், குட்டி டிராகன்.
ஏய் கா சதீஷு, உங்கள் காலேஜ்லேயும் இப்படி தான் இருக்கும்ல?
எங்க காலேஜ்லாம் ஸ்ட்ரிக்ட் தே, இப்படி எல்லாம் சுத்த முடியாது, இது சும்மா படத்துக்கு தே. இப்படி வாத்தியான மதிக்காம போனோம்னா வேற என்ன நல்லாவா இருப்பான்? பிச்சை தான் எடுப்பான். ஏம்மா சும்மா இருமா, இது படம் தானே, எதுக்கு நீ இப்ப டென்ஷன் ஆவறா? சீரியலை பார்த்து புலம்புற கணக்கா புலம்பிக்கிட்டே இருக்கா. பாத்தியலாக்கு அந்த பையன் ஐயா அம்மா அப்பா எப்படி ஏமாத்திட்டு வேலைக்கு போறேன்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸ்களோட கூத்தடிச்சுட்டு அடக்காம பாருங்க. அவங்களாம் வேலைக்கு தான் போறான்னு போல தெரியுது, இவன் தான் வேலைக்கு போறேன்னு ஏமாத்திட்டு இங்க வந்து ரூம்ல கிடக்கான். அட ஆமாக்கா, அங்க பாருங்க, துணிமணி எல்லாம் மாத்திட்டான் அதுக்குள்ள. அட கடவுளே, எப்படிலாம் இருக்குமா அந்த பிள்ளைகளு. போட்டு ரீல்ஸ் இனிமே அவ்வளோ இதை தானே பண்ணுவாங்க.
சார் உங்களுக்கு ஆபீஸ் முடிஞ்சிருச்சு, நீங்க கிளம்பலாம்.
பாத்தியலாக்க நான் சொன்ன மாதிரி இவன் பெத்தையில எப்படி ஏமாத்திக்கிட்டு இருக்கான்னு பாருங்க. பூமாரி, தயவு செய்து உங்க அம்மா வாயை கொஞ்ச நேரம் மூட சொல்லுவே. வாய்ப்பில்ல ராஜா, வாய்ப்பில்ல. அவ நல்ல நல்ல வாயை மூட மாட்டா வீட்டுல சீரியல் ஓடும் போதே. இப்ப வேற கோவத்துல இருக்க மாதிரி தெரியுது, அதனால எங்க அம்மா வாயே மூட மாட்டா. பாருங்கக்கா பாருங்கக்கா என்ன பண்றான்னு. ஐயே நாலு முடி, இது படம் தான். என்னமோ உங்க மொவை உங்களை ஏமாத்திட்டு இருக்க மாதிரி எல்லாம் கோவப்படுறீங்க. இத பார்த்தா என் மொவன் கெட்டுல போவான், நாளைக்கு அவன் இந்த மாதிரி ஏமாத்தல படிப்பான். அப்ப அது உங்க மொவன் தப்பு, அவன் தப்பு கிடையாது. அதை பார்த்து அவன் ஏன் கெட்டு போறான்? ஐயோ, இதுவே சண்டை போட்டு நடக்குவ போல இருக்கு பின்னாடி. படத்தை பார்க்க விடுதுவளா நிம்மதியா? பாத்தியலாப ஹீரோவை விட விஜய் சித்துக்கு தான் அவ்வளோரம் கத்துறாவ.
அவ்வளோரம் அவன் ஃபேனாக இருப்பாங்க போல இருக்கு.
ஆமா பே, நானும் பாப்பேன் வீடியோ.
ஆமாம், நல்லா இருக்கும், நானும் பார்ப்பேன்.
பாத்தியா பெரிய பொண்ணு, படிப்பும் இல்ல, டிகிரியும் முடிக்கல, வேலையும் இல்ல, ஃப்ரெண்டு ரூம்ல கிடந்துக்கிட்டு அவன் இன்னும் சம்பளத்தை வாங்கிக்கிட்டு அதை வீட்டுல கொடுத்து ஏமாத்திக்கிட்டு அவனுக்கு வேற காதல் வேற, அவன் விட்டுட்டு போறான்னு கோபம் வேற வருது.
அதுதான் இந்த காலத்து காதலு.
வாவ், சிம்பு வாய்ஸ் தானே இது? சூப்பரா இருக்குல்ல அந்த பாட்டு.
ம் ஆமாம் ஆமாம்.
ஏண்டி விட்டு போன உன் இதயம் என்ன கல்லா, ஏண்டி விட்டு போன நான் இங்கு தனியா சாகுறேன்டி.
ஏ சரண், என்னதான் ஆச்சு? ஆ ஒண்ணும் இல்ல மாப்பிள்ள, நல்லா தான் இருக்கேன். ஃபீல் பண்ணாத மச்சான், எல்லாம் சரியாயிரும்.
ஏய் ஸ்னேகா, பாருடா, இதுல ஸ்னேகாலாம் நடிச்சிருக்காளா?
என்ன சந்தியா, உன் மூஞ்சி தொங்கி போச்சு?
லவ் ஃபெயிலியர் சாங் வந்துச்சுல, அதான் மேடம் ஃபீல் ஆயிருப்பாங்க ஃபீலு.
இவ சும்மா இருவ சோனி.
தொப்பி தலைய இந்த படத்தை அவன் ஆபீஸ் ஃப்ரெண்டு கூட பார்க்கேன்னு வேற ஒருத்தி கூட உட்கார்ந்து பார்த்துருக்கான். என்கிட்ட சொல்லப்படாதுன்னு இருக்கட்டும். இன்னைக்கு வீட்டுக்கு போய் மீதி கச்சேரியா வச்சுக்கிடுறேன்.
அதான் அடிச்சு முடிச்சிட்டல, விடு விடு.
இந்த பாட்டு ரொம்ப நல்லா இருக்கு. அம்மா எனக்கும் பிடிச்சிருந்து.
பாத்தியா, இவனுக்கு ஒரே நாள்ல இவ்வளவு சம்பளம் வேணுமா? எவன் தருவான்? அவன் டிகிரி முடிக்காதவனுக்கு, வருஷ கணக்கா வேலைக்கு போறவனுக்கே இவ்வளவு சம்பளம் கொடுக்க மாட்டாங்க. படிக்காத இவனுக்கெல்லாம் எவன் தருவான்? அதைத்தானே லட்சம் அங்கேயும் சொல்றானுவன். அதையே வேற நீங்களும் உங்க வாயால சொல்லணுமாக்கும். சும்மா இல்ல, இதெல்லாம் பார்த்தா எனக்கும் கோபம் தான் வருது. இதுக்குத்தான் இதுவெல்லாம் மொத்தத்துல வீட்டுல விட்டுட்டு நம்ம மட்டும் படத்துக்கு வந்திருக்கணும். அப்பதான் ஜாலியா இருக்கும். இந்த மாதிரி ஜென்ரேஷன் என்ன மாதிரி லைக் பண்ணுவாங்களோ அந்த மாதிரி தான் படத்தை எடுப்பாங்க.
இது ஃபேமிலி ஆடியன்ஸும் பார்க்கலாம் பே, நல்லா தான் இருக்கு.
எங்க வீட்டுல எங்க அம்மாலாம் ஏதாவது புலம்பிட்டே அடக்கலாம், அதுக்கு சொன்னேன்.
அவங்களுக்கெல்லாம் புரிய மாட்டேங்கு. வீட்டில் சீரியல் பார்த்து பார்த்து கெட்டு போயிட்டுவேன். அதான் அதுக்கேற்ற மாதிரி கமெண்டிங் கொடுத்துக்கிட்டே இருக்குவேன்.
ஆ அப்படி சொல்லு. இனிமே என்ன பண்ண போறானுவே? எம்மா தயவு செய்து கொஞ்ச நேரம் அமைதியா இருமா, படம் பார்க்க விடு. நீ வேற காத்துக்குள்ள உட்கார்ந்து கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறது எரிச்சலா இருக்கு. ஏன்னா சும்மா இருளா, பெத்தவியலுக்கு தான் தெரியும் அந்த கஷ்டம்ல. பிள்ளைகளை கஷ்டப்பட்டு படிக்க வச்சு அது அது பண்ணி அட்டுழியத்தெல்லாம் பார்க்கணும்னு இருக்குல்ல எங்களுக்கு. எம்மா அது ஜஸ்ட் படம் தான், அதுக்கு ஏன் உண்மையா நடக்க மாதிரி கொந்தளிக்கா? அங்க பாரு, சொத்து பத்தெல்லாம் வித்து மௌனுக்காண்டி என்னெல்லாம் செய்தாயே பெத்தவிய. சரிதான், அதுக்கு என்ன பண்றது? அவன் உருப்படுறதுக்கு வழியை தானே பார்க்கான். எக்க இந்த காலத்து பிள்ளைகளுக்கு நம்ம என்னதான் சொன்னாலும் அதுகளுக்கு மண்டையில ஏறாது, விட்டுருங்க. பூமாரி, உங்க அம்மைக்கு எங்க அம்மைக்கு முத்தி போச்சு. கண்டுக்காதவே சோனி, அதெல்லாம் பழைய பான் டிரைவர், நம்ம சொன்னாலும் புரியாது. நீ கண்டுக்காம படத்தை பாரு. போட்டு வேலை கிடைச்சாச்சு, டூப்ளிகேட் சர்டிபிகேட் வாங்கிலாம் வேலை வாங்கலாமா? இது நல்லா இருக்கே. லேய் சதீஷ், நீ எல்லாம் படிக்காம இந்த மாதிரி சர்டிபிகேட் வாங்கிட்டு என்ன ஏமாத்தலாம்னு நினைச்சிடாத. பாளையர்வால வச்சு கழுத்தை சீவி போடுவேன் சீவியாமா.
எக்கோ இப்போ புரியுதா பெத்தவங்களுக்கு எதுக்கு இந்த படம்னு? இப்படிலாம் பிள்ளைகள் ஏமாத்த உஷாரா இருங்கங்கிறதுக்கு தான். அதனால் நீங்கள் ஒன்றும் இது பண்ணாதீங்க. இன்னும் படத்தை பாருங்க பாருங்க.
என்ன கொம்மி இவ்வளவு உக்கரமா இருக்க? நான் என்ன ஏமாத்தவா போறேன்? அரியர் வச்ச அரியரெல்லாம் கிளியர் பண்ணலன்னா கொன்னு விடுவா போல இருக்க நம்ம தாய் கிழவி. நமக்கு வேற நாலஞ்சு அரியர் கிடக்கு.
சூரிய வம்சத்துக்கு அடுத்து ஒரே பாட்டுல ஓஹோன்னு ஆனது இந்த படத்துல தான் நினைக்கிறேன்.
ஆமா ஆமா.
பாருமா, ஒரே பாட்டில் வீடு வாங்கியாச்சு, கார் வாங்கியாச்சு, பொண்ணு பார்க்கவே வந்தாச்சு போ.
ஆமாடா, இதெல்லாம் படத்துல மட்டும்தான் நடக்கும்.
லட்சுமி அக்கோ, உங்க மைனி படத்துக்கு வந்திருக்காவா பாத்தியலா?
ஐனியா அது யாருலா?
அங்க பாருங்க, உங்க வீட்டுக்காருக்கு அக்கா, அப்புறம் அந்த இவிய சாருமதி அவிய பிள்ளைகளு எல்லாம் வந்திருக்குது. நானே இப்பதான் பார்த்தேன்.
ஐயே ரமணியா, நான் படத்துக்கு வந்ததை பார்த்தேன்னா அவ்வளவுதான், கடிச்சு கொட்டுவாளே. நாங்க அந்த பொம்பளையா காசு கட்டுது உங்களுக்கு? நீங்களும் தனியா படத்துக்கு வந்திருக்கீங்க, அது வந்திருக்கு, ஏன் நீங்க வரப்படாதா என்ன? ஐயே அவளை பத்தி தெரியாது உங்களுக்கு. அவ என்ன பண்ணினாலும் நம்ம மேல பொறாம தான் படுவா. அவ மட்டும்தான் சந்தோஷமா இருக்கணும், வேற யாரும் சந்தோஷமா இருந்துடக்கூடாது. அப்படி இருந்துட்டுன்னா அவ்வளவுதான், அவ மூஞ்சில கடுகும் எல்லாம் வெடிச்ச மாதிரி தான் இருக்கவன் மூஞ்சி.
ஆமா ஆமா லட்சு, அப்படிதான் இருக்கு முஞ்சி.
ஐயோ அந்த ப்ரொஃபசர் பாத்துட்டாரு, செத்தான். ஆமா பச்சோடி ஆபீஸ்க்கே வந்துட்டாரு. ஃபயர் ஃபயர்மா காலியா? பாவம் ஹீரோ என்ன பண்ணேன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கான். ஐயோ இன்டர்வல் போட்டானே.
ஆமா உமா, இன்டர்வல் போட்டான், வா வந்து ஸ்நாக்ஸ் வாங்கிதா.
ஏலா அந்த பையில இருக்க ஸ்நாக்ஸ தின்னுங்களா? அது பேக் வெளியே தான் கிடக்கு, வேணா போய் எடுத்துட்டு வரேன்.
அந்த ஊசி போன ஸ்நாக்ஸை நீ வீட்டில் போய் தனியாக இருந்து தின்னு, நீயும் உன் புருஷனும். இப்போ ஒழுங்கா வந்து கேன் அங்கே ஸ்நாக்ஸ் வாங்கிதா. பப்ஸ் வேணும், பாப்கார்ன் வேணும், அப்புறம் என்னது பீட்சா வேணும், என்னென்னலாம் அங்கே இருக்கோ எல்லாம் வேணும். ஒழுங்கு மரியாதை எந்திரிச்சு வந்து ஸ்பான்சர் பண்ணு. என் பிள்ளைகள ஓடியாங்க ஓடியாங்க, ரெஸ்ட் ரூம் ரெஸ்ட் ரூம் போகணுன்னா வாங்க, போயிட்டு உமா ஸ்பான்சர் பண்ணுவோம். எல்லா ஸ்நாக்ஸும் வாங்கிட்டு வந்து இங்கே அட்டண்டன்ஸ் போடுவோம்.
ஐயோ இனிமே என்ன பண்ண போறாரோ தெரியலையே ஹீரோ. எப்படி நான் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்துடுறேன்.
ஆ போயிட்டு ஸ்நாக்ஸ் வாங்குற இடத்துக்கு வந்துடுறேனே.
ஆ சரி தே.
வச்சு சரசையெல்லாம் எந்திங்க, வாங்க ஸ்நாக்ஸ் வாங்கி தருவா உமா. என் பிள்ளைகளோட வாங்க எந்திங்க.
ஆ சரி தே. எல்லாரும் இந்த வழியா ரெஸ்ட் ரூம் போறாங்க, நாங்களும் போட்டுமா? ஆமா எல்லாரும் யாருக்கெல்லாம் ஒண்ணுக்கு வரதா போங்க, போயிட்டு ஓடியாங்க. ஆமா பிள்ளைகளா போயிட்டு அதை ஸ்நாக்ஸ் வாங்குற இடத்துக்கு வந்துருங்கண்ணே. சரிக்கா, எப்ப எல்லாம் ஓடியாங்க.